கடந்த சில நாட்களாக நம்ம தமிழ் நியூஸ் சேனல்களில், தமிழ் நியூஸ் பேப்பர்ஸில், அப்புறம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படுறது வந்து விவசாயிகள் தமிழ்நாட்டில் மரணம் அடைகிறாங்க, தற்கொலை செஞ்சுக்கிறாங்கன்னு. அவங்க எண்ணிக்கை இப்போ 100 கடந்துடுச்சு. நாகை மாவட்டத்தில் மாத்திரம் 45 பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதனாலன்னு கேட்டால் தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாசத்துல, அப்புறம் வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல, இது ரெண்டும் பொய்த்து விட்டது. 1876க்கு அப்புறம் 140 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டில் மிகவும் மழை பற்றாக்குறை. இதனால வர்ற மே ஜூன் மாதங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறையும் கடுமையான பஞ்சமும் நிலவுங்கிறாங்க. நம்ம வந்து இப்ப விவசாயிகளோட பிரச்சனையை பத்தி என்னென்ன ஆராய்ந்து பார்ப்போம். விவசாயிகள் எல்லாம் இப்ப மரணம் அடைந்தவங்க, தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்க எல்லாம் கோழைகளே கிடையாது. நல்ல ஆண்மை வீர தீர உள்ள மறவர்கள் தான். எதனால அவங்க அப்படி போறாங்க? நான் ஒரு விவசாயியா என்னோட ஒரு ஏக்கர் நிலத்தை பார்க்கிறேன். விவசாயியா நான் என்ன நினைச்சுக்கிறேன். ஏன்னா பெரும்பாலான விவசாயிகள் 50, 60, 70 வயது இவங்க தான் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி நானும் ஒரு வயதான விவசாயியா நிலத்தை போய் பார்த்தேன்னா, நான் ஜூன் ஜூலையில் வந்து கோஆபரேட்டிவ் கூட்டுறவு வேளாண்மை வங்கிகளுக்கு சென்று விதை மற்றும் அறுவடை சாகுபடிகளுக்கு வேளாண்மைக்கு ஒரு 30,000 ரூபாய் கடன் வாங்குறேன். அது பத்தாது, அப்புறம் டிராக்டர், அப்புறம் மற்ற சாதனங்கள்லாம் வச்சு பயிர் விளைவிக்கிறதுக்கு அம்பலக்காரர், அப்புறம் கந்துவட்டிக்காரர்கிட்டையும் இன்னொரு 30,000 வாங்குறேன். 60,000 ரூபாய் கடன் சுமை எங்கிட்ட. நான் வந்து விதைகளை விதைத்து ஓரளவு டிராக்டர் 3-4 நாளைக்கு வாடகைக்கு எடுத்து அதையும் பயன்படுத்தி பயிரை நாற்று நட்டு வளர்க்குறேன். இப்போ நவம்பர் டிசம்பரில் நான் போய் பார்க்குறேன் தனியாக மாலை நேரத்தில் பருவமழையே கிடையாது, வேற பாய்ச்சுவதற்கு நீரும் கிடையாது, பயிர்கள் எல்லாம் வாடி அப்படியே சாஞ்சிருக்கு, கருகி இருக்கு. அப்போ என்னோட 60,000 ரூபாயும் போயிடுச்சு. நான் என்ன நினைப்புல இவ்வளவு பணத்தை அதில் போட்டேன், என் உழைப்ப அதில் கொடுத்தேன். இந்த 60,000 ரூபாய் கொடுத்தா நம்ம ஒரு ஏக்கருக்கு 1,10,000 வாங்கலாம், 50,000 ரூபாய் வச்சு வாழ்க்கையை ஓட்டலாம், அடுத்த வருஷம் திருப்பி 60,000 ரூபாய் நம்ம பணத்தையே போடலாம், இல்லாட்டி கடனை திருப்பி கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணப்பில் தான் நான் அந்த மாதிரி செஞ்சேன். அதை நான் பார்க்க பார்க்க பயிர்கள் செத்துருக்கிறத பார்க்கும்போது எனக்கு மன உளைச்சல், அப்படியே என்னுடைய ரத்த சர்க்கரை ஏறுது, என்னுடைய ரத்த கொதிப்பு, அதாவது பிளட் ப்ரெஷர் எங்கேயோ ஏறிடுது. வீட்டுக்கு வந்தாலும் தூக்கம் இல்லாமல் ஐயையோ போயிருச்சு. இப்போ வந்து எனக்கு ஒரு ஆப்ஷன் உண்டு. நான் வந்து விவசாயியா இருக்கிறவன், சரி அரசாங்கம் 20 கிலோ அரிசி கொடுக்குது, காலையில் கடன்காரங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, எல்லாம் போயிருச்சியா, பயிரெல்லாம் எரிஞ்சு போச்சியா, அதெல்லாம் வாடி போச்சியான்னு சொல்லிவிட்டு காலையிலையோ மத்தியானமோ அரசாங்கம் கொடுக்குற 20 கிலோ அரிசியில் கஞ்சியோ கூழோ சாதமோ செஞ்சு வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஆண்மை, வீரம், தீரம் இருக்கிற எனக்கு அது பிடிக்கல.
நான் வந்து விவசாயியா விட்டதை பிடிக்கணும், நான் அடுத்த வருஷமா 60,000 போட்டு திருப்பி விளைவிச்சு அதுல வர்ற 1 லட்சத்தை பார்க்கணுங்கிற எண்ணம், குறிக்கோள். அதுக்கு இப்ப வழி இல்லையே. எவனுமே கூட்டுறவு வங்கியெல்லாம் கடன் கொடுக்க மாட்டாங்க. எத்தனை வாட்டி கவர்மெண்ட் வந்து லோன் எல்லாம் ரைட் ஆஃப் பண்ணுவாங்க வேண்டான்னு. அதே மாதிரி மற்ற தனியாட்கள்கிட்ட போனவன்லாம் கந்து வட்டிட்டு நான் வாங்கினவன்லாம் என்னையே சாடுவான், என்னையே துரத்திக்கிட்டு வருவான். அதனால வந்து நான் மானமுள்ள ஆண்மகனாக வாழ்க்கையை முடித்து கொள்ளணும்னு மன உளைச்சல்லையே மாரடைப்பு வந்துடுது பாதி பேருக்கு. இல்லாட்டினா தற்கொலை, 20 கிலோ அரசாங்க அரிசியில வாழ்வது ஒரு வாழ்க்கை இல்லைன்னு போயிடுறாங்க. இந்த விவசாயிகளுக்கு அரசாங்கம் உடனடியாக நவம்பர் 1ஆம் தேதியே 2 பருவமழையும் பொய்த்து விட்டது என்று தெரிந்தவுடன் அரசாங்கம் மாவட்ட கலெக்டர்களை கூப்பிட்டு ஒரு பெரிய மாநாடு நடத்திருக்கணும். யார் யாரெல்லாம் சில விவசாயிகளுக்கு வந்து மகன் மகள்கள் நல்ல நிலையில வந்திருப்பாங்க, பட்டணத்துல வேலை பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் விட்டுட்டு கணவன் மனைவியா சோகத்திலேயே அவங்க விவசாயத்தை நம்பி இருக்கிற விவசாயிகள் யாருன்னு எண்ணிக்கையை எடுத்து அவங்களுக்கு வந்து 20 கிலோ அரிசியை 40 கிலோ அரிசி ஆக்குவோம், நம்ம வந்து மானியம் கொடுப்போம்னு சொல்லுங்க, அவங்களுக்கு மறுவாழ்வு திட்டங்கள் பல இருக்கிறது அப்படின்லாம் பேசுங்கன்னு கலெக்டரை தூண்டி விட்டுருந்தா அவங்க நிச்சயமா யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் என்பதை அவங்க அப்படியே கணக்கு எடுத்து செயல்பட்டிருப்பாங்க. நம்ம நவம்பர் 1லேருந்து டிசம்பர் 15 வரைக்கும் எல்லாம் மருத்துவமனை முன்னாள் முதல்வரோட சிகிச்சையை பற்றியே மூழ்கி இருந்துட்டாங்க. இப்போ முதலமைச்சர் வந்தோடனே தடாலடியா எடுக்கலாம். நேற்று ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சி OPS அவர்கள் நிச்சயமாக விவசாயிகளுக்கு நிவாரண உதவி வழங்க முடியும், ஏதோ காரணங்களால் தயங்குறாருன்னு. என்ன காரணங்க இருக்கும்? இப்போ வந்து நீங்க சோசியல் மீடியா பத்திரிகை எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இடைக்கால முதலமைச்சர் தான், நிரந்தர முதலமைச்சராக வேற ஒருத்தர் வரப்போறாருங்கிறாங்க. அப்போ OPS என்ன நினைச்சுக்குவாரு, எதுக்கு நம்ம தடாலடி நடவடிக்கை எடுத்து நிவாரண உதவி எல்லாம் போர்க்கால அடிப்படையில் செஞ்சோம்னா மற்ற ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய பேரையும் புகழையும் நம்ம அபகரிக்கிறோம்னு சொல்லிடுவாங்க. அது எதுக்கு நமக்கு அந்த பொல்லாங்கு, அவரே வரட்டும், அவரே உதவிகள்லாம் கொடுத்து பேர் வாங்கிக்கட்டும், அந்த மாதிரி மெத்தனமா செயல்படுறாருன்னு சந்தேகம் வருது. அதைத்தான் ஸ்டாலின் வந்து ஏன் தயங்குறாருன்னு கேட்கிறாரு. எது எப்படி இருந்தாலும் இப்போ நம்மளுடைய டெல்டா பகுதியில் திருச்சி, தஞ்சாவூர், நாகை பகுதிகளிலும் திருநெல்வேலி அந்த மாதிரி ஏரியாக்களிலும் விவசாயிகள் தினமும் மரணம் அடைஞ்சு வராங்க. சில பேருக்கு மாரடைப்பு, சில பேர் தற்கொலை. அது நிறுத்தப்பட வேண்டும். துயரில் சோகத்தில் அப்படியே மூழ்கி இருக்கிற விவசாயிகள் நாளை முதல் எவருமே மரணம் அடையக்கூடாது. அதை அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.